சொல்லுங்க விஜயலட்சுமி. ஆன்சர்
டேட்ஸ் சாப்பிடலாம்.
தமிழ்ல சொல்லுங்க.
பேரிச்சம்பழம்.
சரி, வேற ஏதாவது கெஸ்?
வேற ஏதாச்சும்னா
நிறைய இருக்குமே.
பசும்பால் சாப்பிடலாம். கீரை நல்லா சாப்பிடலாம்.
எஸ், நீங்க ஆக்சுவலி நீங்க சொல்ற எல்லாமே சாப்பிடலாம். It's a very correct answer. But நீங்க முதல்ல சொன்னதே வந்து சரியான ஆன்சர் இல்ல.
பேரிச்சம்பழம் is the best answer.
ma'am உங்க ப்ரோக்ராம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
சரிம்மா, நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்களா? நம்ம நிகழ்ச்சியை எப்போல இருந்து பாக்குறீங்க?
ஆமாங்க,
ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாக்குறீங்களா?
ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகேம்மா, okay. Thank you and congrats for giving the correct answer. Okay okay.
Thank you ma'am.
அதாவது வந்து நீங்க, நான் எங்க போனாலும் ஒரு கேள்வியை கேட்பாங்க, என்ன அப்படின்னாக்க, நீ ராஜமுரளி மேடம் கூட பேசுறல்ல, எனக்கு அந்த முடி வளர்ச்சிக்கான தைலம், அதுக்கான வந்து எனக்கு இன்கிரீடியன்ஸை சொல்லு சொல்லு சொல்லுன்னு நானும் உங்ககிட்ட இருந்து எத்தனையோ தடவை
Okay okay. ஏன்னா அந்த கூந்தல் தைலம் நம்ம ஒரு தடவை காய்ச்சியே காமிச்சோமே.
இப்ப வந்து உங்களுக்காக வந்து கூந்தல் வளர்ச்சி தைலத்தோட என்னென்ன இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 500 மில்லி தேங்காய் எண்ணெயில் சுருள்பட்டை 10 கிராம், பிஞ்சு கடுக்காய் 5 கிராம், பளிங்கு சாம்பிராணி 2 கிராம், ரோஜா மொக்கு 25 கிராம், செம்பருத்தி பூ 25 கிராம், வெட்டி வேர் 2 கிராம், வெந்தயம் 5 கிராம். இந்த எல்லா இன்கிரீடியன்ஸையும் உலர்த்திட்டு ஊற வைக்க வேண்டும் தேங்காய் எண்ணெயில். அதாவது மூலிகை கூந்தல் தைலம், இது வந்து இன்னொரு ஒரு தைலம். இது வந்து 150 மில்லி நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். இந்த நல்லெண்ணெயில கரிசலாங்கண்ணி கீரை 1 கப், வெந்தயக்கீரை 1 கப், கீழா நெல்லி 1 கப், பொன்னாங்கண்ணி கீரை 1 கப். இந்த எல்லா கீரையும் நறுக்கிட்டு, அதாவது நல்லா சுத்தம் பண்ணி நறுக்கிட்டு இந்த எண்ணெயில போட்டு காய்ச்சணும். ஸோ இது ரெண்டும் நல்லா நோட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அதாவது ஒன்று வந்து கூந்தல் வளர்ச்சி தைலம், இன்னொன்று வந்து மூலிகை கூந்தல் தைலம். ஸோ ரொம்ப நாளா என்ன
அது வெயில்ல வச்சு தேங்காய் எண்ணெய் வந்து வெயில்ல வந்து இதெல்லாமே சம்மர்ல பண்ணினாதான் பெஸ்ட் ஆக்சுவலா.
பண்ணக்கூடிய ஒரு தைலம். ஓகே.
அது வந்து சோலார் இதுவும் கிடைக்கும்ன்றதுனால சூரிய ஒளிப்பட்டு அந்த சூடுல வந்து அந்த சோக்காருது அந்த நல்லெண்ணெய் அந்த தேங்காய் எண்ணெயோட எசன்ஸ் நல்லா இறங்கும்.
ஆமா,
அதனால நீங்க வெயில் காலம் இப்ப சம்மர் வந்துட்டு இருக்கு, இதெல்லாம் செய்ய ஆரம்பிங்க. ஆல்ரெடி பார்த்தவங்க சரி, பார்க்காதவங்களும் இப்ப எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு நீங்க செய்ய ஆரம்பிங்க.
டெஃபினட்டா. அடுத்ததா வந்து நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு போயிடலாம். ரொம்ப சூப்பரா இருக்கே இந்த கேள்வி. உதட்டுக்கு உகந்த ரூட், இதுக்கான ஆன்சர் என்ன?
உகந்த
யாரு பாப்பா லைன்ல இருக்காங்கன்னு. ஹலோ, உதட்டுக்கு உகந்த ரூட்.
கேள்வியிலே இருக்கு பதில்.
ஆமா, பாதி.
பீட்ரூட் தான்.
Very good. ஓகேமா. சோ நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்க தொடர்ந்து?
பார்த்துட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம்.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு நிகழ்ச்சி?
நல்லா இருக்கு. 50வது வாரம் வந்திருக்கு, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப இது யூஸ்ஃபுல் ட்ரிப்ஸ் எல்லாம் சொல்றீங்க,
நீங்க செஞ்சு
நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
பார்த்திருக்கீங்களா?
டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்றீங்களா நீங்க?
பீட்ரூட் சரியான ஆன்சர் தானா?
சரியான ஆன்சர் தான்மா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
மிக்க
ஓகே,
ஓகே,
மகிழ்ச்சி.
thank you.
அடுத்ததா வந்து கோடையில் உடனடி குளிர்ச்சிக்கு எதை சாப்பிடலாம்? இப்ப வந்து நமக்கு அதாவது வந்து இது நம்ம உடம்புக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ ரெண்டு க்ளூ, இது சாப்பிடவும் சாப்பிடலாம், உடம்புக்கும் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க உங்க பெயர்?
ஹலோ, வணக்கம் மேடம், நான் விஜயலட்சுமி பேசுறேன், திருவல்லிக்கேணியிலேருந்து.
சொல்லுங்க விஜயலட்சுமி, கோடையில் குளிர்ச்சி தருவது எது?
வெரி நைஸ் லுங்கு மேடம்.
நுங்கு.
ஆ.
சரி, ஓகே, நம்ம இன்னொரு ஒரு காலர் ட்ரை பண்ணுவோம்.
Oh yes,
okay, hello. Hello, சொல்லுங்க, வணக்கம், உங்க பெயர்?
hello, என் பேர் கேத்ரின்.
எங்கேருந்து பேசுறீங்க கேத்ரின்?
சேலத்துலேருந்து பேசுகிறேன்.
கேரளால இருந்து?
Salem.
Salem Salem.
சேலம்ல இருந்து. ஓகே ஓகே, சொல்லுங்கம்மா, கோடையில் குளிர்ச்சி தருவது எது?
உங்கள் நிகழ்ச்சி தர்பூசணி, அந்த என்ன watermelon.
Oh excellent excellent.
Very good. So Tamil ஆங்கிலம் ரெண்டுத்துலயும் கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டீங்க.
ஓகே, இல்லை உங்கள் ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருக்கு மேடம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் கேத்ரின்.
குறிப்பெல்லாம் விடாமல் அந்த ஆரம்பத்தில் வந்து எல்லா ஃப்ரூட்ஸ் வச்செல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்க பாருங்க,
Oh
ஆமா
ஒரு பழம் விடாமல் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன் நானும் அழகாயிட்டேன் உங்களை மாதிரி.
so ஆரம்பத்திலேருந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து
கேத்ரின், உங்களுக்கு சேலத்துல எல்லா பழமும் கிடைக்கும், அப்புறம் கவலையே இல்லை உங்களுக்கு.
ஆமாம், அதனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் ப்ரோக்ராம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேடம். 4 மணிக்கு கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னா
இது வந்து பொதுவா நிறைய, அதாவது வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த கம்ப்ளைண்ட்.
ஆமாம், அதனால எங்களுக்கு தயவுசெய்து மறு ஒளிபரப்பு எல்லாரும் பார்க்குற மாதிரி நேரத்தில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம்.
ஓ எஸ், ஓகேம்மா, டெஃபினட்டா Catherine, will take that into account.
Thank you.
Okay, thank you.
Okay, all the best. Okay.
Okay, அடுத்த கேள்வி, கண்ணை சுற்றியுள்ள கருவளையம் நீங்க என்ன பண்ணணும்? ஹலோ,
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க உங்க பெயர்?
ஹலோ,
உங்க டிவி வால்யூம் கம்மியா வச்சிருங்களேன் ப்ளீஸ். டிவி வால்யூம் மியூட்ல வச்சிருங்க, ரொம்ப எக்கோ வருது ப்ளீஸ்.
மயிலாடுதுறையிலேருந்து ராதா பேசுகிறேங்க மேம்.
ராதா மேடம், உங்க டிவி வால்யூம் ப்ளீஸ் கம்மியா வச்சிருங்கம்மா ப்ளீஸ்.
கம்மி பண்ணிட்டேன், கம்மி பண்ணிட்டேங்க.
ஓகே ரைட். நான் கேட்ட கேள்வி வந்து கண்ணை சுற்றியுள்ள கருவளையம் நீங்க. ராஜமுரளி மேடம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க
ஆ, என்ன அதுக்கு
தெரியுமா?
மேம்? இது மஞ்சள் போட சொல்லியிருக்கீங்க.
மஞ்சள் போட சொல்லியிருக்கோமா? ரைட், ஓகே ராதா, ஓகே, இது இன்னொரு ஒரு answer.
சரி,
Will move on to the next caller.
Okay.
Okay, hello hello hello,
ஆ ஆ கருவளையத்துக்கு தானே கேட்டீங்க?
வணக்கம், சொல்லுங்க உங்க பெயர் சொல்லுங்க. நான் கேட்ட கேள்வி கண்ணை சுற்றியுள்ள கருவளையம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரிங்க. நல்லா தூங்கணும்.
சொல்லுங்க.
ஓ,
நல்லா தூங்கணுமா?
அதுவும் ஒரு ஆன்சர் தான், அதுவும் ஒரு ஆன்சர் தான்.
சூப்பரான ஆன்சர் இது.
இது வந்து எதிர்பார்க்காத ஆன்சர்.
ஓகே, இல்ல
எனிவே இதுவும் ஒரு காரணம் தான்.
இல்ல டெஃபினட்டா தூங்கலைன்னா ஆமா.
நல்ல தூக்கம் இல்லைன்னா கண்டிப்பா வந்து கண்ணை சுத்தி கருவளையம் வரும்.
ஓகே,
இப்போ வந்து அதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்னங்கிறத நம்ம பார்ப்போம்.
இன்னும் ஒரே ஒரு காலர் மட்டும் நம்ம ட்ரை பண்ணிடுவோம்.
Okay okay.
Hello hello hello.
Hello hello ma'am, உங்க ப்ரோக்ராம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஓகே,
மேம் இதோட ஆன்சர்,
சரி, நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சர்.
மேம் இதோட ஆன்சர் பாதாம் பேஸ்ட், பாதாம் ஓவர் நைட் ஊற வச்சு தடவணும்.
ஆ ஓகே,
அது.
சரி, ஓகே. ஆக்சுவலி வந்து நிறைய ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க.
அதுவும் ஒரு
உண்மையிலேயே வந்து நல்ல ஆன்சர் தான் இது, எதையுமே நம்ம இது பண்ண முடியாது.
இல்லை ஆக்சுவலி வந்து
பட் நீங்க சொல்லி எங்களுக்கு எப்பயும் சொல்லி கொடுத்த ஆன்சர்னா நீங்களே சொல்லிடுங்க.
இல்லை ஆக்சுவலாக வந்து கண்ணை சுற்றி இவங்க சொன்னாங்க ஒருத்தர் வந்து நல்லா தூங்கணுங்கிறது, அப்புறமா பாதாம் அரைச்சு போடணும்னு இப்போ ஒரு காலில் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காங்க.
ஆமா, சரி, நான் சொல்லவா?
எது
நான் ஒவ்வொரு தடவையும் இதுக்கான ஆன்சரை பூவன் பழ பேக்கை வந்து கண்ணை சுத்தி போட்டேன்.
நீங்க ரெடியா வச்சுட்டு இருக்கீங்களா?
ஏன்னா விட்டமின் இ இருக்கிறதுனால.
ஓகே, கீ இருக்கு.
ஸோ
வெள்ளரிக்காயும் வெள்ளரி விதையும் அதுக்கு வந்து ஆக்சுவலாக பூவம்பழமும் நல்லது, வெள்ளரி விதை வெள்ளரிக்காயோட ஜூஸு அதெல்லாமும் நல்லது கண்ணை சுத்தி கருவளையத்துக்கு.
ஓகே ஓகே. அடுத்ததா வந்து நம்ம இப்ப சொல்லி கொடுத்த மாதிரி, அதாவது கூந்தல் வளர்ச்சி அண்ட் மூலிகை தைலம் நம்ம வந்து இன்கிரீடியன்ஸ் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி ஹென்னா ப்ரிப்பரேஷன் இதுவும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம் ஓகே,
ஸோ திருப்பி திருப்பி வந்து நிறைய இது ஒரு எவர் கிரீன் கொஷின் அப்படின்னு சொல்லலாம். ஸோ
சரி, அவங்கெல்லாம் செஞ்சு கூட பார்த்துருப்பாங்க என்னென்ன.
ஆமா, ஸோ இப்போ நிறைய நியூ வியூவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ரீகேப் மாதிரி.
ஓகே,
ஸோ ஹென்னா ப்ரிப்பரேஷன் அது வந்து எப்படி அந்த பேக், ஹென்னா பேக்குக்கான இன்கிரீடியன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நோட் பண்ணிக்கோங்க. மருதாணி தூள் 100 கிராம், கடுக்காய் தூள் அரை டீஸ்பூன், வெந்தயத்தூள் அரை டீஸ்பூன், துளசி பவுடர் அரை ஸ்பூன், துவரம் பருப்பு பொடி அரை ஸ்பூன், நெல்லிக்காய் தூள் 1/4 ஸ்பூன், எலுமிச்சை சாறு சிறிதளவு, சோற்று கற்றாழை பிசின் சிறிதளவு, தேயிலை சாறு சிறிதளவு, ஆலிவ் ஆயில் சிறிதளவு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம கலந்து
இல்லை ஆக்சுவலாக வந்து எல்லாத்தையும் வந்து இந்த டீ டிகாக்ஷனில் கலந்து அவங்க வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்தால் அது வந்து நல்ல கண்டிஷனர், அது கலர் கொடுக்கும்.
ம் ம் ம்
அதோட பலன் என்னன்னா, இதில் போடுற என்னென்ன என்னென்ன பொருள்லாம் அதில் போடுறோமோ அது அதுக்கு ஒரு ஒரு மெடிசினல் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு நம்ம அந்த எபிசோட்ல எல்லாமே சொன்னோம்.
ஆமாம்,
பட் இது எல்லாமே பொதுவாக தலைமுடிக்கு வந்து நல்ல கண்டிஷனிங் எஃபெக்ட் கொடுத்து அந்த கலரையும் நல்லா மெயின்டைன் ஆகும், நல்ல பளபளப்பான கூந்தலும் கிடைக்கும்.
எஸ்,
இந்த இளநரைக்கும் வந்து இது அப்ளை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இளநரைன்றது கொஞ்சம் அவாய்ட் ஆகும். ஆறு நரை வந்தாலும் அது கொஞ்ச நாள் போஸ்ட்போன் ஆகும். 30 வயசுக்கு வருது, 40 வயசுக்கு வரும்.
ஓகே,
அந்த மாதிரி மேலே மேலே நரைக்காது. இதனால ஒரு நரைச்சாதான் இதை போட்டுக்கணுங்கிறது இல்லை. அது வந்து நிறைய பேருக்கு அது ஒரு டவுட், ஹென்னா அப்படின்னு உடனே நிறைய இருந்தாதான் போட்டுக்கணுமா அப்படின்னு, அந்த மாதிரி இல்லை. அப்புறமா இன்னும் ஒரு பெரிய இது என்னன்னா, எல்லாருமே ஹென்னா போடுறதுன்னா ட்ரை ஆக்கிண்டு போடணும்னு ஒரு அதாவது ஒரு ரெஜிஸ்டர்ட் ஐடியா வச்சிருக்காங்க.
ம் ஆமாம், ட்ரை ஹேர்ல தான் போடுவாங்க. ம்
ஆனா நல்ல ஒரு ஆயில் அப்ளை பண்ணி மாலிஷ் மாதிரி பண்ணிட்டு, இப்போ இந்த கூந்தல் வளர்ச்சிக்கான தைலம்னு சொன்னோம் இல்லையா, இப்போ இது ரெண்டுமே ஒரு ஒன்றுக்கொன்று ஒன்னா இருந்ததுன்னாக்கா இப்போ அதை அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேல நீங்க வந்து இதை போடும்போது it will work, நல்ல எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் ஸோ டெஃபினட்டா so இருக்கும். ஸோ நீங்க கூந்தல் பத்தி சொல்லிட்டீங்க. அடுத்தது ஒரு கூந்தல் தொடர்பான ஒரு கேள்வி.
ம் ம்
கரு கரு கூந்தலுக்கு என்ன யூஸ் பண்ணணும்?
நோட் பண்ணிக்கோங்க. கரு கரு கூந்தலுக்கு என்ன யூஸ் பண்ணணும்? Okay, will attend to your call. Hello hello, சொல்லுங்க, உங்க பெயர்
Hello, நான் ரேணுகா, ட்ரிப்ளிகேன்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க ரேணுகா. கரு கரு கூந்தலுக்கு.
கருகரு கூந்தலுக்கு கறிவேப்பிலையை வந்து எண்ணெயில் போட்டு
ம்,
Oh, very good very good.
காய்ச்சி சாப்பிடணும்.
Excellent excellent, கலக்கிட்டீங்க ரேணுகா.
கலக்கிட்டு வச்சுக்கணும். அப்புறம் உள்ளுக்கும் வந்து கறிவேப்பிலை துவையெல்லாம் சாப்பிடணும்
ஓகே. ஆ,
ம்
அப்படிங்கிறது. அப்புறம் வந்து எனக்கு ஒரு டவுட்டுங்க, அந்த பச்சை மஞ்சள் இருக்குங்களா, பொங்கலுக்கு வாங்குற மஞ்சள், அதை வந்து எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அதை வச்சு காய வச்சுருக்கேன், எனக்கு அது சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் எனக்கு.
ஓ எஸ், நம்ம வரக்கூடிய நிகழ்ச்சிகளை டெஃபினட்டா வந்து இதுக்கான இதை நம்ம ராஜமுரளி மேடம் டெஃபினட்டா வழங்குவாங்க.
இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை ஆக்சுவலி அதெல்லாம் பின்னாடி வருது, எப்படி அரைக்கலாம் அதெல்லாமும் நீங்கள் டெமோவில் செஞ்சே காமிப்போம்.
ஓகே
இப்போ அடுத்தது போவோம்.
ஓகே, அடுத்தது வந்து தலை அரிப்பை நீக்கி முடியை மிளிர வைக்கும். என்னது? தலை அரிப்பை நீக்கி முடியை பளபளவென்று மிளிர வைக்கும். ரொம்ப இப்ப கொஸ்டின் தான் பெருசா இருக்கே தவிர ஆன்சர் ரொம்ப சின்னதுதான் இல்லையா?
ஆன்சர் ரொம்ப சின்னது இல்லை.
Okay. Hello hello hello, சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
Hello, நான் பெங்களூர்லேருந்து ஷாம்லா பேசுகிறேன் மேடம்.
ஓ ஷியாமலா, செகண்ட் டைம்.
ஓ அகைன்
என்ன மேடம், உங்களால் மிஸ் பண்ண முடியுமா?
சரி, ஆன்சர் தெரியுமா?
சொல்லுங்க.
தேங்க்ஸ்மா, நீங்க திருப்பி திருப்பி கூப்பிடுறது எங்களுக்கு ரொம்ப, நாங்க திருப்பி திரும்பி பார்க்கிறேன் அப்படின்னு நிகழ்ச்சி டைட்டில் வச்சதுனால நீங்க திரும்ப திரும்ப கூப்பிடுறீங்கன்னு நினைக்கிறேன். பட் நோ ப்ராப்ளம், சொல்லுங்க.
நாங்கள் திரும்பி திரும்பி ஃபோன் பண்ணுறோம்
சரி, ஆன்சர் சொல்லுங்க.
மேடம். கொஸ்டின் கொஞ்சம் ஒன் செகண்ட்
ஓ எஸ், தலை அரிப்பை நீக்கி முடியை மிளிர வைக்க. ரொம்ப சின்னதுதான் answer.
madam. Aloe vera and நெல்லிக்காய் பவுடரா?
ஆஹா, அவ்வளோ பெருசு இல்லைங்க.
நான் தான் ஆன்சர் ரொம்ப சின்னதுன்னு சொல்லிட்டேன்ல. நம்ம சரி இன்னொரு ஒரு குழு வேணாலும் கொடுக்குறேன்.
கிச்சன்.
உங்க கிச்சன்ல அந்த அஞ்சனை பெட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, அதுல டெஃபினட்டா இது இருக்கும்.
ஆமா, அஞ்சரை பெட்டியின் அழகு.
இல்லை மேடம், வெந்தயம் மேடம், வெந்தயம் வெந்தயம் வெந்தயம்.
வெந்தயம் இல்ல.
ஓ, வெந்தயமும் கொஞ்சம் ஓகே, ஆனா அரிப்பை நீக்கி அப்படின்னு வரும்போது
சரி ஓகே, சரி பரவாயில்ல, நோ ப்ராப்ளம் ஷியாமலா, எப்படி இருந்தாலும் நீங்க ஆன்சர் தெரிஞ்சுக்க போறீங்க.
மேடம் உங்களுக்கு புக்கே எழுதி வச்சிருக்கேன் நான்.
ஓ
ஓகே ரைட்மா, தேங்க்யூமா. அடுத்த கலர் யார் பாப்போம்.
ஓகே.
Thank you.
Hello,
hello,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஜெயப்பிரியா, ஆம்பூர்லேருந்து கால் பண்ணுறேன்.
சொல்லுங்க ஜெயப்பிரியா, கொஸ்டின் நோட் பண்ணிக்கிட்டீங்களா? தலை அரிப்பை நீக்கி முடியை மிளிர வைப்பது எது?
ம் வேப்பிலை.
ஓகே, அடுத்த காலர் நம்ம போலாம். Hello hello hello,
hello,
yes சொல்லுங்க, உங்க பெயர்?
கௌரி பேசுறேன், ஹைதராபாத்லேருந்து.
ஆ
வெரி குட், சொல்லுங்க கௌரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ப்ரோக்ராம் பாக்குறீங்களா ஹைதராபாத்ல?
ஆமாங்க, எப்போ மிஸ் பண்ணவே மாட்டோம்.
அங்க கரண்ட் கட்லாம் ஆகுறது இல்லையே? ஓகே, அங்க கரண்ட் கட்லாம் ஆகுறது இல்லையே?
ஆ
பவர்.
ஹலோ, ஓகேமா.
ஹலோ, சொல்லுங்க.
சரி, இந்த கேள்விக்கான பதில் சொல்லுங்க. தலை அரிப்பை நீக்கி.
வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம்.
வெந்தயம் இல்லம்மா, நான் வேணா உங்களுக்கு இன்னும் ஒரு ஷார்ட்டா க்ளூ கொடுத்துட்றேன். இது
3 எழுத்து.
ஆ
3 எழுத்து. ஆமா,
3 எழுத்து.
கேரளால நிறைய விளையும், கேரளா மலைப்பகுதியில.
ஆ கேரளால நிறைய நிறைய விளையுமா?
ஆமா,
ஏலக்காய்.
கருப்பா இருக்கும், கருப்பா இருக்கும்.
ஓகேம்மா, சரி, ஓகே, சரி. அதாவது வந்து ரொம்ப வைல்டு கேசஸ்லாம் போகக்கூடாது, கேரட்லாம் தலையில யாரும் தேய்ச்ச கூடாது. நீங்களே ஆன்சர் சொல்லிடுங்க.
மிளகு.
ஓகே, ரொம்ப சின்ன விஷயம்.
ஆக்சுவலா 3 எழுத்து மிளகு.
ம்,
சின்ன, அதான் இது வந்து ரெகுலரா நம்ம சமையல்ல யூஸ் பண்றது தான். ஆனா அது வந்து எப்படி அரிப்பை நீக்கி அதை மிளகு, கசகசா இதெல்லாம் அரைச்சு நம்ம அந்த எண்ணெய் மாதிரி அந்த நல்லெண்ணெயில போட்டு அரைச்சு தலையில தேய்ச்சி வாஷ் பண்ணும்போது நீங்க சொன்ன வெந்தயம் கரெக்ட் ஆன்சர் தான். கொஞ்சம் ஓரளவு வெந்தயத்தை தூள் பண்ணி வாஷ் பண்ணும்போது அரிப்பு போகும்.
ஓகே, ஓகேம்மா, ஓகே.
நல்லா மிளிர வைக்கிறது.
நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆஹா, ரொம்ப நல்ல கொஸ்டின் ஆச்சே. ஷாம்பு போல் உபயோகம் செய்ய.
இது எல்லாருமே சொல்லிடுவாங்க.
ஆமா, ஷாம்பு மாதிரி இது போட்டாலே நல்ல ஒரு கிளீனிங் எஃபெக்ட் பிளஸ் நல்ல ஒரு நுரை வரும். இது ஆல்மோஸ்ட் எல்லா எபிசோட்ஸ்லயும் இவங்க கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க.
ஆமா, அது இல்லாத அதை நீங்க ஆட்டி ஆட்டி எல்லாம் காமிப்பீங்க, அது வேற.
நான் ஆக்சுவலி அவுட் சைட் வியூவரா இருந்தா கூட டக்குன்னு ஆன்சர் சொல்லியிருந்திருப்பேன். குடுகுடு பண்ணி மாதிரி. Okay, hello hello, வணக்கம்.
hello,
உங்க பெயர்,
சசிகலா,
எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நாமக்கல்.
நாமக்கல்ல இருந்து. நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமாம்.
ஓகேம்மா, ஆன்சர் சொல்லுங்க. ஷாம்பு போல் உபயோகிக்க
பூச்சா பூந்தி கொட்டைன்னு சொல்லுவாங்களே.
என்னம்மா? Yes, very good, congratulation. Use பண்ணிருக்கீங்களா பூந்தி கொட்டையா மேடம் சொன்ன அப்புறமா?
ஆ, சீயக்கால போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ,
ஆ, ஸோ ஷாம்பு மாதிரி இருக்கும்.
ஆ.
ஓகேம்மா, thank you.
ஆ.
அடுத்ததா வந்து இந்த இன்னொன்று ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த வாசனை பொடி. இதுவும் நிறைய பேர் ரெகுலரா, ஆமா, வாசனை குளியல் பொடி.
வாசனை குளியல் பொடியா? ஓகே.
ஸோ எல்லாரும் நல்ல ஒரு, ஆமா, ஒரு ஃப்ராக்ரன்ஸ் நிறைந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது எப்பயும் ஒரு எவர் கிரீன் பொடின்னு சொல்லி சொல்லலாம்.
கமகமா வாசனையா இருக்கணும்னு. ஓகே
ஸோ அதுக்கான இன்கிரீடியன்ஸ் என்ன, தயாரிப்பு முறை, இது வந்து நம்ம வியூவர்ஸ் கொடுத்துடலாம்.
ஓகே.
வாசனை பொடி, நெல்லி முள்ளி, சம்பங்கி விதை, பூலாங்கிழங்கு, புங்கங்காய், வெட்டிவேர், செம்பருத்தி பூ, ரோஜா மொட்டு, ரோஜா இதழ், மகிழம்பூ, ஆவாரம்பூ, செண்பகப்பூ, தவனம், மறிக்கொழுந்து இவை எல்லாவற்றையும் உலர்த்தி அரைத்து சலித்து உபயோகப்படுத்த வேண்டும்.
ஸோ வாசனை குளியல் பொடி எல்லாரும் எழுதிட்டீங்களா? அதாவது ஓகே, எல்லாரும் யார் பார்க்கலையோ அவங்களுக்கு.
நிச்சயமா எழுதிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ரீகேப் மாதிரி தான். டெஃபினட்டா எல்லாருமே வந்து நல்லா நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆமா, எஸ். அடுத்ததா வந்து ஆக்சுவலி நிறைய நம்ம வந்து ஜென்ஸோட அழகு ப்ராப்ளம் பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஸோ இந்த கேள்வி வந்து முக்கியமா அவங்களுக்கு தான்.
ஓகே,
ஸோ யாராவது ஜென்ஸ் காலர்ஸ் வராங்களா பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
முன்னேற்றி வழுக்கைக்கான மருந்து எது? முன்னேற்றி வழுக்கைக்கான மருந்து எது? ஆக்சுவலா வந்து மேடம் வந்து இந்த பால்னஸ் பத்தி ஒரு எபிசோடே நம்ம பண்ணோம் இல்லையா? ஸோ இதை வச்சுதான் ஃபுல்லா பண்ணி காமிச்சாங்க. இது
இல்ல, முடி உதிர்றது அப்படின்னு வரும்போதே அது வந்து it ends up with பால்னஸ்ன்றதுனால ஆல்மோஸ்ட் இந்த முன்னேற்றி வழுக்கைங்கிறது நிறைய பண்ணி காமிச்சோம்.
ம் ம்
அதுல வந்து முக்கியமா இந்த முன்னேற்றி வழுக்கைக்கு நீங்க சொன்ன மாதிரி
ம் யாரு காலர், யாரு பார்ப்போம். ஹலோ, ஆ சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, எங்கேருந்து பேசுறீங்க கல்யாணி மேடம்?
ஹலோ. கல்யாணி, சிதம்பரத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, ஆன்சர் தெரியுமா?
முன்னேற்றி வழுக்கை அகற்ற தீ வெங்காய சாறை
ஓகே, அதுவும் ஒரு ஆன்சர்.
ஓகே, அது ஒரு ஆன்சர்.
அதை தவிர வேற ஏதான உங்களுக்கு நினைவு வருதா?
வெந்தயமா? வெந்தய பொடியா?
இல்லம்மா, இல்ல.
இல்ல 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 இல்ல.
ஓகேம்மா, thanks for calling.
ஆ, நான் ஓரளவுக்கு
அடுத்த நேயர்.
அடுத்தது பாருங்க,
பார்க்குறேன் உங்கள் ப்ரோ.
ஓகே,
ஆ, அதான். ஆ, இது ஆன்சர்.
நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு ரொம்ப ஈஸியா ஆன்சர் பண்ணிருப்பீங்க. தொடர்ந்து பாருங்க, குடும்பத்தோட பாருங்க.
கத்தாழை.
ஓகேம்மா, thank you.
அடுத்த காலம்.
சரி.
Hello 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 hello. Actually வந்து நம்ம இது பண்ணும்பொழுது நீங்க இந்த ஒரு பர்டிகுலர்.
ஹலோ
ஹலோ சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, என் பேரு லக்ஷ்மி ஸ்ரீனிவாசன், பாண்டிச்சேரி.
சொல்லுங்க மேடம், ரெகுலரா பார்த்துட்டு இருக்கீங்களா ப்ரோக்ராம்?
பார்த்துட்டு இருக்கேன்.
ம்,
வந்து அதிமதுரம்.
Very good.
Excellent.
என்ன ஒரு மதுரமான ஆன்சர்.
இவங்க முதல்ல இருந்து கரெக்டா பார்த்து, மீன் இதை கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்வால்மெண்ட்டோட நீங்க பாக்குறீங்க. இந்த ப்ரோக்ராமை பார்க்கறதோட இல்லாம இது வந்து மனசுல வந்து நிலைச்சு நிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்றதால தான் கரெக்டா இந்த ஆன்சர் பண்ணிருக்கீங்க. இந்த அதிமதுரம்ங்கிறது கொஞ்சம் நாங்க எதிர்பார்க்கல.
ஆமா ஆமா,
வெங்காயச்சாறு எல்லாம் எதிர்பார்த்தோம், அதிமதுரம் வந்து வராது அப்படின்னு நினைச்சிருந்தோம். நம்மளோட நேயர்கள்லாம் அப்படின்னு இல்லை, எல்லாத்துக்கும் நாங்க ஆன்சர் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஐ மீன் ரியலாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அவங்க மட்டும் எஸ். ஆக்சுவலி
நீங்க செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஆமா, உங்களுக்கு வந்து முன்னேற்ற வழிக்கையா இருக்கணுங்கிறது இல்லை, இது யாருக்கான செஞ்சு பார்த்துருக்கீங்களா?
I think லைன்ல இல்லைன்னு நினைக்கிறேன் அவங்க. okay, anyway Lakshmi madam இங்க இருந்தா நீங்க ஒரு 1 கிலோ அதிமதுர பொடி கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Okay, will go to
அவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க.
இல்ல இல்ல, அவங்களுக்கு வழிக்கை இல்லைன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கோவம் வராதா? எனிவே ஓகே.
ஃபேமிலிக்கு யாராவது இருந்தாக்க. சரி, அடுத்த கேள்வி வந்து எண்ணெய் பசையை நீக்கி நறுமணம் ஊட்டுவது. இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து மேடம் எல்லா எபிசோட்ஸ்லயும் காமிச்சிருக்காங்க. இது ஆயில் அப்சார்பன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு டெக்னிக்கலா ஒரு நேம் சொல்லணும் அப்படின்னா எண்ணெய் பசை நீக்கி நறுமணம் ஊட்டுவது எது?
ஆமா ஆமா, ஆயில் அப்சார்பெண்ட் தான் அது, Especially for teenagers.
Hello.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், அகமதாபாத்லேருந்து பேசுகிறேன்.
ம், உங்க பெயர்?
வைஜெயந்தி.
வைஜெயந்தி. சொல்லுங்க, ஆன்சர் சொல்லுங்க.
ஆ,
எண்ணெய் பசை நீக்கி நறுமணம் ஊட்டுவது.
அது உடம்புக்கா தலைக்கு மட்டும் கேட்குறீங்களா?
இது எல்லாத்துக்கும் ரெண்டுத்துக்கும் காமன்.
கஸ்தூரி மஞ்சள் உடம்புக்கு போடுறது, பூலாங்கிழங்கு,
இல்ல இல்ல
இது வந்து நான் இது க்ளூ என்னன்னா ஆயில் அப்சார்பன்ட், எண்ணெயை வந்து அப்படியே இழுத்துரும் அது. நீங்க இன்னொரு கூட க்ளூ கூட கொடுக்கலாம்.
எல்லாம் எழுதி வச்சிருக்கேன் மேடம்.
இல்ல இல்ல, ரொம்ப க்ளோ கொடுத்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க.
எனக்கு Multani மட்டி,
Will wait.
Okay right, okay, அடுத்த கலர் பார்ப்போம்.
கோரைக்கிழங்கு,
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல, கோரைக்கிழங்குலாம் இல்ல.
பூலாங்கிழங்கு.
இல்ல இல்ல இல்ல.
ஓகே, அடுத்த கலர் பார்க்கலாம். ஹலோ ஹலோ, வணக்கம், உங்க பெயர்?
ஹலோ, என் பேர் சிவகாமி மேடம்.
எங்கேருந்து பேசுறீங்க சிவகாமி?
இந்த கொஸ்டினுக்கு ஆரஞ்சு ஜூஸ் பிளஸ் தேன்.
ஆரஞ்சு எது இதுவா? எண்ணெய் பசையை நீக்குவதற்கா? உங்க பேர் சொல்லுங்க.
சிவகாமி,
சிவகாமி, எங்கேருந்து பேசுறீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியில இருந்து. ஓகேம்மா, தூத்துக்குடிங்க. ரொம்ப சந்தோஷம். நிகழ்ச்சியை தவறாம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் மேடம், உங்கள் ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருக்கு.
ரெகுலரா பாக்குறீங்க. ஓகே, டிப்ஸ்லாம் யூஸ் பண்றீங்களா வீட்ல?
ஓகே.
3:30 மணிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
3 மணில இருந்து ட்ரை பண்றீங்களா?
3:30 மணிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ, சரி, இப்ப இதோட ஆன்சர் பாருங்க.
சரி, அப்ப கரெக்டான ஆன்சர் என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கலர் பார்ப்போம். ஹலோ ஹலோ ஹலோ,
ஹலோ, நாங்கள் காரைக்குடியிலேருந்து பேசுகிறோம்.
பேருமா?
Hello
Hello Bhuvana, right.
hello, Bhuvana.
எண்ணெய் பசையை நீக்கி நறுமணம் ஊட்டுவது எது புவனா?
ஆமாம். ஹலோ புவனா.
சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா, இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க.
ஆமாம், அது வந்து முல்தானி மிட்டி,
முல்தானி மட்டி இல்ல. சரி ஓகே, நானே சொல்லிடுறேன், பரவாயில்ல.
இல்ல இல்ல இல்ல,
வெட்டி வேர்
அதான் நினைச்சேன், நம்ம வெட்டித்தனமா இல்லாம கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு.
நம்ம அதை சொல்லுவோம்.
கடலை மாவு,
ஆமா,
ஆமா, இது வெட்டித்தனமான வேர் இல்ல, வெற்றிகரமான
கடலை மாவு.
நிஜமா வெற்றிகரமான வேர்வை
வேர் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேம்மா, thank you. Anyway okay, அடுத்த கேள்வி வந்து இயற்கையான கிருமி நாசினி எது?
இது. இது கண்டிப்பா உடனே ஆன்சர் வந்துரும்.
நேச்சுரல் ஆன்டிசெப்டிக் என்னது அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ ஹலோ
முதல் காலரே இதுக்கு ஆன்சர் பண்ணிடுவாங்க.
hello hello hello, சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
Hello, எனக்கு கிருமி நாசினி வேப்பலைங்க.
எக்ஸலண்ட்டுமா.
எக்ஸலண்ட், நான் சொன்னேன் பாத்தீங்களா, முதல் காலரே இதுக்கு பதில் சொல்லிடுவாங்கன்னு.
ஆமா, அவங்க சொன்ன இது சரின்னு சொல்லிட்டு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க. Very good. உங்க பேருமா
புவனேஸ்வரிங்க. எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
சொல்லுங்க.
நீங்க ஒரு 55 இயர்ஸ் ஆகுது. நீங்க வந்து அந்த சுருக்கம் வந்து கண்ணு கீழ் சிரிக்கும் போது லைன் அப்புறம் அந்த சாகிங், அதை பத்தி ஒரு எபிசோட் சொல்லலாமே.
ஓ எஸ், டெஃபினட்டா பண்றோம் நாங்க.
அது பின்னாடி வரும், அதை பாருங்க,
அப்புறம் ஒன் மோர் திங், உங்களோட நம்பர், எங்க ஃபோன் நம்பர் நீங்க அப்புறமா கொடுக்க முடியுமா?
ஓகே ஓகேம்மா, அதெல்லாம் these things அப்புறமா நம்ம பேசலாம்.
அதை வாங்கிக்கோங்க நீங்க.
ஓகேவா? ஸோ நீங்க சூப்பரா கரெக்டா ஆன்சர் சொல்லிட்டீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks Bhuvaneswari.
Okay, thank you. நான் உங்க Program எல்லாமே பார்த்துருக்கேன். அவங்க அவல் விகடன்ல கூட நிறைய நான் அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். இது கூட ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஓகேம்மா, thank you Bhuvaneswari. Okay okay, thank you.
Okay, thank you.
ஆக்சுவலாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்க இன்னும் நிறைய விஷயம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
அடுத்தது
இப்போ ஒரு 50 வாரம் வரைக்கும் நம்ம வந்திருந்தாலும் கூட நிறைய, அதாவது வந்து கற்றது ஆமா கல்லாதது உலகளவுன்னு சொல்ற மாதிரி அழகு அப்படின்னு பார்த்தா கூட வந்து நீங்க
கைமண்ணளவு இல்ல, வாரம் கணக்கு அப்படிலாம் சொல்ல முடியாது. 50 வாரம் நம்ம போயிட்டோம் அப்படின்றதுனால, ப்ரோக்ராம் கொடுத்துட்டோன்றதுனால நம்ம எல்லாமே தெரிஞ்சுட்டோம்னு அர்த்தம் கிடையாது. எல்லாமே நம்ம ஷேர் பண்ணிட்டோம்னு சொல்ல முடியாது.
ம் ஆமா
நிறைய இருக்கு இதுல வந்து விஷயங்கள்லாம். இதுல என்ன பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னாக்கா, நிறைய பேர் இதை பார்த்து நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு கேட்கும்போது நம்மளுக்கு வந்து அது ஒரு ரியல் ஹாப்பினஸ்.
ம் ஆமா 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 கண்டிப்பா.
இப்போ இவங்களுக்கு வந்து சந்தேகம் வர வர நம்ம வந்து இன்னும் என்ன செய்யலாங்கிறதும் நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கிறது.
ஆமா.
நம்ம ஒரு கேள்வி கேட்கும்போது இவங்களோட பதில் வரும்போது நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள்லாம் கேட்குறாங்க இல்லையா?
ம்
அது மாதிரி லெட்டர்ஸ் போடுறாங்க,
ஸோ இப்போ கூட கேட்டாங்க, அதாவது வந்து கண்ணு கீழே வரக்கூடிய சுருக்கத்துக்கு நீங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு.
சுருக்கங்கள்னு கேட்குறாங்க. அப்புறம் தலை முடி நரைக்கு கூட கேட்டாங்க.
ஆமா
இது தவிர நிறைய லெட்டர்ஸ் வருது. இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ரீச் போகும்னு நம்மளே கூட எதிர்பார்க்கல. பட் அந்த என்னன்னாக்கா, இப்போ வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து அவங்க காமிக்கிற இன்ட்ரெஸ்ட் தான் இது.
ஆமா டெஃபினட்டா.
மெயினா வந்து அவங்க நிறைய இன்ட்ரெஸ்ட் காமிச்சு காமிச்சு நம்மளுக்கு வந்து நிறைய லெட்டர்ஸ் போட நம்மளுக்கு வந்து மேல மேல எதை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ண முடியறது.
ஆமா. இப்போ நீங்க சொல்லும்பொழுது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நீங்க லெட்டர்ஸ் போட அப்படின்னு சொன்னீங்க, நிறைய பேர் ஃபோனும் பண்றாங்க. இப்போ வந்து நம்ம புதுசா இமெயில் ஐடியும் கிரியேட் பண்ணிருக்கோம்.
ஓ,
ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த நிகழ்ச்சியோட முடிவில் அந்த ஐடி வரும்.
ஐடியா
ஸோ எத்தனை பேர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா யங்ஸ்டர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு வயசானவங்க வரைக்கும் யாரும் இப்போ லெட்டர்ஸ் போடுறது அப்படிங்கிறது ஒரு லெபோரியஸ் ஜாப் நினைக்கிறாங்க.
அது வந்து இல்ல. அது
ஸோ ஒரு டக்குன்னு ஒரு மெயில் அனுப்புறது அப்படிங்கிறது ஈஸி. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய மெயில்ஸ் நீங்க வர வர எங்களாலையும் ஃபாஸ்ட்டாக வந்து அதை படிச்சுட்டு சீக்கிரம் சீக்கிரம் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் டிசைன் பண்ண முடியும். ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த பயணம் வந்து தொடர்ந்து நம்ம பயணிக்க போகிறோம். சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில என்னைக்குமே அழுக்காது அப்படின்வாங்க. இசை வந்து என்னைக்குமே கேட்க அழுக்காது. மழை பெய்யும் போது ஒவ்வொரு தடவை பெய்யும் போதும் நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தான் அளிக்கும். அதே போல இந்த அழகு குறிப்பு அப்படிங்கிறது எத்தனை தடவை
அதான் குறிப்புகள் வந்து நிறைய தெரிஞ்சதா இருந்தாலும் அதுலயே வந்து ஓகே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஐடியாலேயும் ஒரு இவங்க சொல்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதா இருந்தா கூட சரி நாம செய்யறது கரெக்டுன்னு நினைக்கலாம்.
ம் ம்
இல்ல அதே மாதிரி இன்னும் ஒன்னு ரெண்டு ஏதாவது விட்டு போயிருந்தாங்கன்னா இதை ஆட் பண்ணி செய்யலாம்னு நினைக்கலாம்.
ஆமா. ஸோ இந்த அழகான இந்த பயணம் வந்து நிச்சயமா உங்களுடைய பங்களிப்போட தொடர்ந்து இன்னும் வெற்றி நடை போட போகுது.
மொத்தத்துல
நிச்சயமா வந்து நம்ம எல்லாரும் அழகா இருக்கிறது மூலமா ஒரு ஆனந்தமும் நம்மளை சுத்தி இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா
என்னைக்குமே அழகு அப்படிங்கிற எந்த நம்ம அழகா உணரக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அழகா எஸ் ஆமா.
இந்த கான்பிடன்ஸ் இல்லையா,
சோ அது வந்து நிச்சயமா நமக்கு ஆனந்தத்தை தரும். முக்கியமா எங்க நிகழ்ச்சியோட குறிக்கோள் என்னன்னாக்க, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமான டிப்ஸ் இது. ஆண், பெண், வயதானவர், குழந்தை எல்லாருக்குமான டிப்ஸ்.
குழந்தைகள்
நீங்க வந்து ரொம்ப அதிக நேரம் செலவழிக்க வேண்டாம். ரொம்ப பர்ஸ் ஃப்ரெண்ட்லி, வீட்டுல கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நீங்க வந்து எப்படி அழகாலாம் அப்படிங்கறதான் வந்து ராஜமுரளி மேடம் இத்தனை வாரம் சான்ஸே இல்லை.
எப்படி செஞ்சாலும் அதுல தவறு வரத்துக்கு சான்ஸே கிடையாது.
பக்க விளைவு இல்லாத ஆரோக்கியமான மிக அற்புதமான அழகு உங்களுக்கு அப்படின்னு தான் கேரண்டி பண்ணியிருக்கோம். வரும் வாரங்களில் தொடர்ந்து அழகு கலை நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்துக் கொண்டே இருப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.